இந்த சக்கரவாக பறவை அப்படின்னா இது என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, பல விஷயங்கள் சொல்றான். சக்கரவாக பறவைன்னு சொல்றான மொழியே சக்கர்னா என்னன்னா சக்கரவாக பறவை, அதாவது செம்பழுப்பு நிறம். அதான் இப்போ செம்பழுப்பு நிறம்னு சொல்லணும்னா இந்த ஈவினிங்ல பார்த்துருப்பேள், சூரியன் மறையும் நேரம், அந்த மாலை நேரத்தில் நம்ம அந்த வானத்தை பார்த்தோம்னா தெரியும், செக்கச்சிவேர்னு இருக்கும், ஒரு அழகான கலர்ல பல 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 பலன்னு இருக்கும். அந்த நிறத்துக்கு பேர் தான் செக்கர் நிறம்னு. அப்படி கழுத்தை உடையதாம் இந்த சக்கரவாக பறவை. சக்கரவாகம் கழுத்தை உடையது, செக்க சிவந்த கழுத்தை உடையதுன்னு சொல்ல வந்தவர் கொஞ்சம் மாறி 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 இப்போ பூவிருந்த வல்லி அப்படிங்கிறத பூனமல்லின்னு ஆயிடுத்து இல்லையா? திரு அகீந்திரபுரம் அப்படிங்கிறது இப்ப என்ன ஆயிடுத்து, திரு வந்திபுரம்னு ஆயிடுத்து. இன்னும் கொஞ்ச நாள் அது எப்படி ஆகும்னு தெரியல. அந்த மாதிரி சக்கரவாக, இந்த சக்கரவாக பறவை ஆயிடுத்து. அது ஒண்ணு. இந்த சக்கரவாக பறவைனா பல பேர் சொல்றா இது கெண்டை குயில், அதைத்தான் சக்கரவாக பறவை என்றும் சொல்லுகிறாள்னு. இன்னொன்னு சாதக பறவைன்னு சொல்றான். இது என்ன செய்யும்னா, சாதக பறவை ஆஸ்திரேலியா விக்டோரியா ரைஃபிள்னு ஒரு இடம் இருக்கு, விக்டோரியா ரைஃபிள் பேர்டு அப்படின்னு ஆஸ்திரேலியால இருக்கான். அந்த பறவை இப்படிதான் இருக்குமா. அந்த பறவை ஒரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை பறந்து வருமா, பறந்து வந்து திரும்பி போகுமா. அந்த மாதிரி இந்த பறவை இருந்தது அப்படின்னு சொல்றா சில பேர். இது தவிர நம்ம சாதாரணமா நம்ம சில பாசுரங்கள் வருது, சில பாக்கள் எடுத்து பார்த்தோம்னா சாமியார் மைனான்னு ஒரு வாத்து இருக்கு. கொஞ்சம் அந்த வாத்தினுடைய அப்கிரடேஷனை பார்த்தோம்னா அந்த சக்கரவாக பறவை இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் இது என்னன்னா, இந்த சாதாரணமாக நாம் சொல்லக்கூடியது இந்த வானத்திலிருந்து விழக்கூடிய மழை தண்ணீரை மட்டுமே அருந்தி கொண்டு இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய சக்கரவாக பறவையினுடையது. இது எங்க அதிகமா இருக்கும்னா ஆப்பிரிக்காவில தான் அதிகமா இருக்குமா. ஒரு நம்ம ஆப்பிரிக்கால ஏன் அதிகமா இருக்குன்னா, ஆப்பிரிக்காவுடைய கண்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடியதான் மொரிஷியஸ். அதாவது ராமன் தன்னுடைய அம்பால் அடித்தான் தெரியுமா, யாரு? தாடகை, சுபாகு, மாரீசன் என்று. இந்த மாரீசன் போய் விழுந்த இடம்தான், அந்த அம்பு கொண்டு போய் விழுந்த இடம்தான், மாரீசன் விழுந்த இடம்தான் மொரீஷியஸ்னு அழைக்கப்படுகிறதா. அது வந்து ஆப்பிரிக்காவுக்கு பக்கத்தில் இருந்திருக்கு. அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த மொரிஷியஸில் இன்னொரு பறவை இருந்தது, அது டூடு பறவைன்னு பேர். அது வேற ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்கிறேன். இந்த சக்கரவாக பறவை என்ன தெரியுமா, அந்த தென்மேற்கு பருவக்காற்று அடிக்கிறது இல்லையா, தென்மேற்கு பருவக்காற்று அடிக்கிற போது அது பறந்து வருமா. எங்க வரும்? இந்த மழை நீர் ஆவியாவை பருகுவதற்காக வருமா. அங்கிருந்து கிளம்பி ஆவியாகும் மழை நீரை பருந்துவதற்காக இந்தியா வரைக்கும் வருமா அந்த பறவை. இது சக்கரவாக பறவை வந்து திரும்பவும் அங்கே போய்விடுவான். இந்த தென்மேற்கு பருவக்காற்று முடிந்த உடனே திரும்பவும் அங்கே தெந்து விடுவான். இது ஆகாயத்திலேயே பறந்து வந்து ஆகாயத்திலேயே முட்டையிடும். அது முட்டை கீழே ஒருவன் குஞ்சு பொறித்து திரும்பவும், இதெல்லாம் கேட்கறதுக்கு உண்மையா பொய்யான்னு தெரியல, இதெல்லாம் சரித்திரத்தில் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் நாம உண்மை பொய் தெரிஞ்சுக்கலாம், சில விஷயங்கள் தெரிஞ்சிக்கவே முடியாது. சில விஷயங்கள் சயின்ஸ்னால இப்ப சொல்லிக்கிறார். நம்ம அந்த காலத்திலேயே எவ்வளோ வருடங்களுக்கு பின்னாடியே யாரு பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்திருந்தார், அப்பயே தட்சிணாயனம் உத்தராயணம், நான் இது வந்த அப்புறம் செத்து போறேன், என்னுடைய மூச்சு அடங்கட்டும்னு வெயிட் பண்ணிடுறார். அப்போ போய் திரும்புற டைம் அப்படிங்கிறத நம்ம மனுஷன் எவ்வளவு அழகா பண்ணி வச்சிருக்கார். தட்சிணாயனம் உத்தராயண காலத்தை எவ்வளவு அழகா கணிச்சு வச்சிருக்கார் நம்ம மனுஷன். பின்னாடி வந்தவா இதெல்லாம் எப்படி உண்மையா பொய்யான்னு ஒரு சயின்டிபிக் ரீசன்ல எக்ஸ்பிளைன் பண்ண அப்புறம்தான் நமக்கு இது உண்மையா இருக்கக்கூடும்னு தோன்றது. இப்போ பல விஷயங்கள் நடந்திருக்கு, பல விஷயங்கள் நிறைய உதாரணம் சொல்லிட்டே போகலாம். இப்போ நான் டூடுன்னு ஒரு படம் சொன்னேன். அதே மாதிரி நியூசிலாண்டில் ஒரு அழகாக குஞ்சு பொறிக்கக்கூடியதான ஒரு மீன் நீந்தக்கூடியதாக, மீன் போல் நீந்தக்கூடியதாக ஒரு இனம். அந்த இனம் அமாவாசை என்று தான் குஞ்சு பொறிக்கும், முட்டையிடுவான். அடுத்த 15 நாட்கள் அந்த முட்டை திரும்பவும் மீனாக மாறி வெளிவந்து விடுமா. இதெல்லாம் சொல்லக்கூடியது. இப்படி நம்ம பார்க்கச்சே எல்லாம் கண்ணுக்கு தெரியறதில்லை. அந்த மாதிரியான இந்த பறவை சக்கரவாக பறவை தென்மேற்கு பருவக்காற்று வரும்போது ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்து திரும்புகிறதாம் இந்த பறவை. அதைத்தான் இங்க சொல்லுகிறார் தேவசர்மா, சக்கரவாக பறவையாக மாறக்கடவது அப்படின்னு மாறிவிட்டான், மாறி தவம் இருக்கின்றான். அந்த
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.